வணக்கம் விவசாயிகளே, இது Today vivasayi சேனல். நம்ம சேனலில் மலேசியன் கோவக்காய் பற்றி நிறையா சின்ன சின்ன வீடியோக்கள் நிறையா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலேசியன் கோவக்காய் யாருக்கா தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், விவசாயம் மூணுக்குமே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் அந்த ஊர்லேருந்து ஒரு இயற்கை விவசாயி ஆர்டர் கொடுத்துருந்தார். 120 பதியம். அவருக்காண்டி வந்து எல்லாம் பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் பார்சல் சர்வீஸில் போட்டாச்சு. இன்றைக்கி டெலிவரி போட்டாச்சு அவருக்கு. இதுதான் நம்ம பேக்கிங்கு. பிளாஸ்டிக் ட்ரேயில் வந்து பேக் பண்ணி மேலே வந்து நல்ல காற்றோட்டமாக இருக்கணும்னு சொல்லிட்டு க்ரீன் நெட்டு வந்து போட்டு நல்லா காற்றோட்டமாக பேக் பண்ணி நல்லா சேஃப்டியாக தான் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு டேமேஜும் வந்தது கிடையாது, கம்ப்ளைண்ட் எதுவுமே வந்தது கிடையாது. பேக்கிங் நல்லா நீட்டாக இருக்கும். யாருக்காவது மலேசியன் கோவக்காய் பதியம் தேவைப்பட்டால் வந்து என்ன தாராளமாக தொடர்பு கொண்டு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். எப்போயுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். தேவைப்படுறவங்க வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், விவசாயம் என்ன ஒரு தேவைக்குனாலும் என்னோடய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி.